සූදානම් වන්න. නිලා කාන්තා ඇසෝල් සෞඛ සඳහා එම් තුෂරි ගෞරංගනා ෆර්නැන්ඩෝ blue corner, R Fatima Thul red corner සූදානම් වී සිටින්න. තුෂරි ගෞරංගනා ෆර්නැන්ඩෝ blue corner.
விளையாட்டுத்துறை அதே போன்று பாட நடவடிக்கைகளையும் மிகவும் சிறப்பான முறையில் மிகவும் சிறப்பான முறையில் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் எமது எமது பாடசாலையின் முன்னாள் மாணவர்கள் மிகவும் சிறந்த இடங்களில், அது கல்வித்துறையிலாக இருக்கலாம், அதே நேரம் வந்து வேற விளையாட்டு, அதே நேரம் வந்து பிஸ்னஸ் துறையால் இருக்கலாம். இது எல்லா துறைகள்லையும் எங்களுடைய பாடசாலையின் முன்னாள் மாணவர்கள் மிகவும் சிறப்பாக அவர்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள் மேற்கொள்கிறார்கள். இதற்கான முழுமையான காரணம் பாடசாலையின் ஊடாக வழங்கப்பட்ட அந்த பயிற்சிகள், அதே நேரம் வந்து பாடசாலையின் சந்தர்ப்பங்களாகும், கல்வி சந்தர்ப்பங்களாகும். இதே போன்றுதான் கடந்த மூன்று வருடங்களாக சவாட்டி கிக் பாக்ஸிங் போட்டிகளில் அகில இலங்கை மட்டத்தில் நடத்தக்கூடிய அந்த போட்டிகளில் எங்களுடைய பாடசாலையின் மாணவர்கள் சிறந்த வெற்றிகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். பல தரப்பட்ட அது தங்கப்பதக்கங்களாக இருக்கலாம், அதே நேரம் வந்து வெள்ளி பதக்கங்களாக இருக்கலாம். எல்லா விதமான எல்லா மட்டத்திலான போட்டிகளையும் எங்களுடைய பாடசாலையின் மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதே நேரம் வந்து அந்த கிண்ணத்தையும் அவங்க வந்து வென்றிருக்கின்றார்கள். சாம்பியன்ஷிப் கிண்ணத்தையும் அவங்க வென்று வென்றிருக்கின்றார்கள் தொடர்ந்து மூணு வருடங்களாக. இது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எங்களுடைய மாணவர்கள் அந்த சவாட்டே கிக் பாக்ஸிங் அந்த போட்டிக்கு, அதே நேரம் வந்து அந்த துறைக்கு எங்களுடைய மாணவர்கள் காட்டும் அந்த ஆர்வம், அதே நேரம் வந்து அன்பு இதுக்கு முக்கியமான காரம் காரணமாக இருக்குது. அதே நேரம் வந்து அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளை அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள், ஊக்கங்கள் இதுக்கு காரணியாக இருக்குது. இதே நேரம் முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்தான் இந்த சவாட்டி கிக் பாக்ஸிங் பயிற்சியாளர், எங்களுடைய பாடசாலையின் பயிற்சியாளர் இந்த துறைக்காக வேண்டி மிகவும் அவர் அர்ப்பணிப்புடன் சேவையாற்றுகின்றார். அதே நேரம் அந்த பொறுப்பாசிரியரும் இந்த துறைக்காக வேண்டி மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றார்.
டி எம் நௌஷாத், கம்பளை சாஹிரா கல்லூரியில் சவாட் கிக் பாக்ஸிங் பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றேன். எமது பாடசாலையில் பங்கு பற்றிய மாணவர்கள் third novices and super fighter super fighter சாம்பியன்ஷிப்பில் பங்கு பற்றி அகில இலங்கை ரீதியான போட்டியில் முதலிடத்தை பெற்றுள்ளார்கள். அதை எமது மாணவர் சார்பிலும் எமது கல்லூரி சார்பிலும் மிக சந்தோஷமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி பல மாகாணங்களிலிருந்து பங்கு பற்றிய வீரர்களும் இதே மாதிரி பதக்கங்களை வென்று அவர்களும் முன்னிலையில் உள்ளார்கள். அதே மாதிரி எமது பாடசாலையில் எதிர்வரும் சர்வதேச போட்டிகளில் மற்றும் தேசிய ரீதியிலான போட்டிகளில் பங்கு பற்ற பங்கு பற்றுவதற்கான தகமை பெற்றுள்ளார்கள். ஆகவே எமது எமது அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்வது, இந்த மாணவர்களுக்கான ஒத்துழைப்பை வழங்குமாறும், இந்த ஷவாட் கிக் பாக்ஸிங் சாம்பியன் ஷவாட் கிக் பாக்ஸிங் விளையாட்டை முழு இலங்கையிலும் ஊக்குவிப்பதற்கு எமக்கு உதவி தருமாறும் கேட்டுக்கொள்கின்றேன்.
கம்பளை சாஹிரா கல்லூரியில் அஹ், தரம் ஒன்பதில் கல்வி கற்கின்றேன். எனது பெயர் யூசுப் மின்ஹாஜ். சென்ற வருடம் நடைபெற்ற ஃபோர்த் ஏஷியன் சாம்பியன்ஷிப்பில் பங்கு பெற்று வெண்கல பதக்கத்தை பெற்று வந்துள்ளேன். இந்த வருடம் நடைபெற்ற third novices and super fighter சாம்பியன்ஷிப்பில் நான் அஹ், கலந்து அஹ், தங்கப்பதக்கத்தை வென்று வந்துள்ளேன். அஹ், இதேபோல் நடக்க இருக்கும் இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் போட்டியில் மறு மறுபடியும் பங்கு பற்றி நான் ஒரு அஹ், தங்கப்பதக்கத்தை வென்று எங்களோட நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்ப்பேன். இதற்காக கஷ்டப்பட்ட எங்களோட டிஎம் நௌஷாத் மாஸ்டர் அவர்களுக்கும் பிரின்சிபல் அவர்களுக்கும் அஹ், நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கம்பளை சாஹிரா கல்லூரியில் நான் கல்வி கற்கிறேன். எனது பெயர் எம்ஆர்எம் ரிமாஸ். கடந்த third novices super fighter savate kick boxing all island சாம்பியன்ஷிப்பில் நாம் நாங்கள் முதலிடம் பெற்றுள்ளோம். நான் அறுபத்தைந்து எழு எழுபது கிலோகிராம் இடையில் நான் போட்டியிட்டு மு தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளேன். இதேபோல் எமது பாடசாலையில் உள்ள மாணவர்கள் பல பதக்கங்களை பெண் வென்றுள்ளார்கள். எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அரசாங்கத்தினால் ஒரு பங்களிப்பை எங்களுக்கு தாருங்கள். எதிர்வரும் சர்வதேச போட்டியில் நாங்கள் வெற்றி பெ வெற்றி பெறுவதற்கு உங்களின் பங்களிப்பை தா தாருங்கள். முதலிடம் பெறுவதற்கு இலகுவாக இருக்கும்.